யாழ்ப்பாணம் புங்குடுதீவு 9ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் Canada ஸ்காப்ரோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சகுந்தலாதேவி சிவச்சந்திரன் அவர்கள் 27/2/2025 வியாழக்கிழமை அன்று Canada வில் காலமானார். அன்னார் காலம் சென்ற நல்ல தம்பி அன்னம்மா தம்பதிகளின் பாசமிகு புதல்வியும், காலம் சென்றவர்களான நடராசா தெய்வானை தம்பதியினரின் அன்பு மருமகளும், சிவச்சந்திரன் அவர்களின் அன்பு மனைவியும், பிரசாந்த் பிரகாஷ் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், ரஜிதா அவர்களின் அன்பு மாமியாரும், திசாந்த் அவர்களின் அன்பு அப்பம்மாவும், காலம் சென்ற விஜயலட்சுமி விசியா, சத்யதேவி தேவி, காலம் சென்ற பரமேஸ்வரன் ராசன் மற்றும் தனேஸ்வரன் தவம், மணிமாலா மாலா, சுவேந்தினி பிள்ளை ஆகியோரது அன்பு சகோதரியும், வில்வரத்னம், காலம் சென்றவர்களான கனகசபை, செந்தாமரை செல்வி, குகராணி, தணிகாசலம், நடேசநாதன், பாலச்சந்திரன் ஆகியோரின் அன்பு மைத்துனியும், விஸ்வஜோதி, வில்வகரன், விஜயதரன், பபிஷன், சதீசன், சாந்தினி ஆகியோரின் அன்பு அன்றியும், சுகிதா, சபிசா, லக்ஷியா, பிரவீணன், அபிஷா, விதுஷா, தஹீஷன், தேனூர் ஷா ஆகியோரின் அன்பு அத்தையும், சுவிஷன், சுவீபன், நதுஷா, நதுஷன், சதுஷன், சனுஷியா ஆகியோரின் அன்பு பெரியம்மாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.